நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. பிற இனத்தவருக்கு நற்செய்தியை அறிவிக்குமாறு கடவுள் திருவுளம் கொண்டார் என்கிற வார்த்தைகளை நினைவு கூறுகிற போது, நற்செய்தி ஒளி எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டியதாய் இருக்கிறது என்பதை உணர்த்துகிற ஆண்டவரின் வார்த்தைகளை நாமும் இந்த நாளில் சிந்தித்து ஆண்டவருடைய நற்செய்தியாளர்களாக மாற மன்றாடி பாடி புகழ்வோம்.
என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தி அருளும் ஆண்டவரே. என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தி அருளும் ஆண்டவரே.
திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தி அருளும் ஆண்டவரே என்கிற வார்த்தைகள் மனித பெலன் இந்த உலகத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நிலையில் நம்மை வழி நடத்தாது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. மனித பலமோ அல்லது உலகியல் அதிகாரங்களோ நமக்கு முழுவதுமாய் உதவி செய்ய முடியாது என்பதை நாம் உணர அழைப்பு விடுக்கிறது. ஆகவே தான் கடவுளுடைய இரக்கத்தை நம்பிய பிள்ளைகளாக என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் என்று ஜெபிக்க நம்மை தூண்டுகிறது. ஆகவே நம்முடைய பெலன் அல்ல, கடவுளுடைய பெலனே நம்மில் வெளிப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு பாடி துதிக்கிறோம்.
என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தி அருளும் ஆண்டவரே. என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது, நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர், என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. கடவுள் நாம் செல்லக்கூடிய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். நாம் அந்த வழிகளினுடைய முதல் பகுதியை பார்க்கிறோம், ஆனால் முடிவு நாம் அறிய முடியாதவை. ஆனால் கடவுள் முடிவையும் அறிந்து வைத்திருக்கிறார். ஆகவே தான் ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை பெயர் சொல்லி அழைத்து கொண்டே இருக்கிறார். மனிதனே, நீ எங்கே இருக்கிறாய் என்று. அந்த அழைப்பை நாம் இன்று கேட்டு கடவுளுடைய அந்த திட்டத்தில் இணைந்து ப மகிழ, நம்முடைய அந்த வாழ்வை மாற்றிக்கொள்ள இறை வல்லமை கேட்டு மன்றாடுவோம்.
என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே. என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் எங்களை படைத்திருக்கிறீர். உமது செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை எங்கள் மனம் முற்றிலும் அறிந்திருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற நீர் அறிய முடியாத நிலையில் இருக்கிற எங்கள் மீது இரக்கம் காட்டி வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். எங்களுடைய பலவீனத்தை எல்லாம் மறைத்து நாங்கள் பாவத்திலே மீண்டும் மீண்டுமாய் விழுந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய பலவீனத்தை மறைத்து கொள்ள எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு நிறைவான ஆற்றலும் பலனும் தந்து வழி நடத்தும். உம்முடைய தெய்வீக கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.